Hi friends, welcome to J B P R Creations. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஆட்டோட நுரையீரல் தான் பண்ணியிருக்கேன். இதை வந்து நுர டப்பான்னு சொல்லுவாங்க. இதை வாங்கிட்டு வந்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒயிட் கலரில் ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயரை ஃபுல்லாக எடுத்துடணும். எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளும் கொஞ்சமாக கல்லுப்பும் போட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கணும். வேக வச்சு எடுத்துகிட்டு அதை குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அது வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் பாட்டிலாம் எங்களுக்கு இதை செஞ்சு தருவாங்க. வேக வச்சு கட் பண்ணும் போதே எங்களுக்கு கொஞ்சமாக வாயில் ஊட்டி விடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம டிஷ்ஷாக செய்கிறதுக்கு முன்னாடியே பாயில் பண்ண அதுவே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என் பசங்களுக்கும் கொடுப்பேன், சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா வாஷ் பண்ணிடணும். இதில் வந்து நிறைய நிறைய தடவை நம்ம வாஷ் பண்ண வாஷ் பண்ண அந்த நுரை மாதிரி வர்றதெல்லாம் போயிடணும். திரும்ப நீங்கள் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமும் நீங்கள் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிடுங்க. அதில் ஒரு டியூப் மாதிரி இருக்கும். அந்த டியூப்குள்ளே நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை கட் பண்ண பிறகு நான் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிடுவேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த நான்வெஜ் ஸ்மெல்லுன்றதே இருக்காது அதில். அதுக்கப்புறமா வந்து கடாயில் ஒரு மூ நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு கருவேப்பிலை பொடியாக நறுக்குன ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை நல்லா வதக்கணும். வதங்கிறதுக்காக உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு நம்ம வேக வச்ச அந்த நொரடப்பாவை எடுத்து நம்ம கடாயில் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் மறுபடியும் வந்து கொதிக்க வைக்கிறேன். ஏன்னா மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதுக்காக. அதுக்கப்புறம் ஃபைனலாக பெப்பரும் போட்டு அந்த தண்ணி சொன்னதுக்கப்புறம் பெப்பர் போட்டு நான் இது கூட முட்டை வேக வச்சு போட்டிருக்கேன். போட்டால் நல்ல ஒரு கிரேவி நம்மளுக்கு கிடச்சிரும். சாப்பாடுக்கெலாம் தொட்டுக்கு சாப்பிட்லாம். இன்றைக்கி சண்டேனால வீட்டில் biryani. So chicken biryani video நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அது கூட சைட் டிஷ் தான் இது. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடம்புக்கு ரொம்ப சத்தானது இது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.